Trichy சிறுகனூரில் எம்.ஏ.எம் பொறியியல் தொழில்நுட்பவியல் கல்லூரியில் ஒரு நாள் ஆசிரியர்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இருபத்தி இரண்டாம் தேதி அன்று காலை பத்து மணிக்கு கல்லூரியின் சார்லஸ் கொரியா அரங்கில் தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. இயந்திரவியல் துறை பேராசிரியர் திரு கி பாலமுருகன் அவர்கள் வரவேற்புரை நல்கினார். கல்லூரியின் புலத்தலைவர் முனைவர் ராஜசேகரன் அவர்கள் ஆசிரியர் பணியோடு ஆராய்ச்சி பணியிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு உங்களை மேம்படுத்த வேண்டும் என்று கூறி வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட கல்வி குழுமத்தின் பதிவாளர் முனைவர் பி முருகானந்தம் அவர்கள் நேரத்தையும் காலத்தையும் சரியாக பின்பற்ற வேண்டும். பேராசிரியர் பருவத் தேர்வு விடுமுறைகளில் ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் ஈடுபடுத்திக் கொண்டு தங்களின் திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். தலைமையேற்று பேசிய கல்லூரியின் முதல்வர் முனைவர் சூசன் கிறிஸ்டினா அவர்கள் பேராசிரியர் ஆய்வு மாணவர்கள் நேரத்தை பகுத்து தினசரி பணிகளுடன் சேர்த்து ஆராய்ச்சி சார்ந்த நிகழ்வுகளும் நேரத்தை பயன்படுத்த வேண்டும். நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் முனைவர் ஆர்தர் டேவிஸ் நிக்கலஸ், தொழில்நுட்ப பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகம் ஓமன். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓமன் நாட்டை சேர்ந்த தொழில்நுட்ப பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகம் முனைவர் ஆர்தர் டேவிஸ் நிக்கலஸ் கலந்து கொண்டார். அவர் தமது சிறப்புரையில் நிதி நல்கை கோரும் திட்ட வரைவுகளை எழுதும் திறன் என்ற தலைப்பில் ஆராய்ச்சி நெறிமுறைகளை விளக்க காட்சிகளுடன் விளக்கினார். மேலும் ஆய்வாளர்கள் மேற்கொள்ள வேண்டிய நெறிமுறைகளை, அதனால் ஒருவருக்கு ஏற்படும் நற்பெயரும் தான் சார்ந்த கல்வி நிறுவனத்துக்கு ஏற்படும் அங்கீகாரமும் எவ்வளவு வளர்ச்சியை தரும் என்பதையும் கோடிட்டு எடுத்து காட்டுகளுடன் மெய்ப்பித்தார். ஆய்வாளர்கள் எழுப்பிய வினாக்களுக்கு தக்க விடைகளும் ஆலோசனைகளும் வழங்கினார். நிகழ்வின் நிறைவாக இயந்திரவியல் துறை பேராசிரியர் திரு ஐ அகஸ்டின் நன்றி தெரிவித்தார். இயந்திரவியல் துறை பேராசிரியை முனைவர் ரோஸ்லின் ஒருங்கிணைப்பில் துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர்.